இப்போ ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த ஃபைப்ராய்டு பிரச்சனை. ஃபைப்ராய்டு அப்படின்னா என்ன அப்படின்ற கொஷின் வரும். முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, இது வந்து கேன்சர் கட்டி கிடையாது. இது ஒரு கட்டி, கர்ப்பப்பையில் உருவாகக்கூடிய ஒரு கட்டி. இந்த கர்ப்பப்பை நார்மலாகவே நிறைய கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த ஃபைபர்ஸ்ன்னு தான் அதை சொல்வோம், அதை தசை நார்கள்னு சொல்வோம். ஸோ அந்த தசை நார்கள்லேருந்து வரக்கூடிய உருவாகக்கூடிய ஒரு கட்டி தான் இந்த ஃபைப்ராய்டு கட்டி. இது வந்து ரொம்ப காமன். எவ்வளோ காமன் அப்படின்னா, இப்போ ஒரு ரேண்டமாக ஒரு ரோட்டில் போகிற ஒரு பத்து பெண்களை கூப்பிட்டு நம்ம ஒரு ஸ்கேன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து பேரில் மூணு பேருக்கு அந்த ஃபைப்ராய்டு கட்டி இருக்கும். நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அந்த ஃபைப்ராய்டு கட்டி இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. நம்ம ஸ்கேன் பண்ணி நம்ம சொல்லும்போது தான் அவங்களுக்கு அந்த கட்டி இருக்கிறதே வந்து தெரியும். ஒரு இன்சிடென்டல் ஃபைண்டிங்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இது ரொம்ப ஒரு காமனான பிரச்சனை. பர்டிகுலர்லி ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இந்த ஃபைப்ராய்டு கட்டி வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். அதே மாதிரி அது பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அப்போ இந்த ஃபைப்ராய்டு கட்டி என்ன பிரச்சனை பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஸ்வலாக பார்த்தா இது எப்போ தெரியும்? நிறைய பேர் வந்து ப்ளீடிங் இருக்கும், அதிகமான பீரியட்ஸ் டயத்தில் அவங்களுக்கு ரொம்ப அதிகமான ஃப்ளோ இருக்கும், பெயின் அதிகமாக இருக்கும் அந்த பீரியட்ஸ் டயத்தில். இல்லை நார்மலாக இருக்கப்போ கூட அவங்களுக்கு ஒரு பெயின் இருக்கலாம். வயிற்றில் ஒரு ஃபில்லான மாதிரி எப்போதும் ஒரு ஃபீலிங் இருக்கும். யூரின் போகும்போதோ மோஷன் போகும்போதோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் இருக்கிறப்ப நம்ம செக் பண்ணுறப்ப பாசிபிலிட்டி இந்த ஃபைப்ராய்டு கட்டி இருக்கிறதுக்கு. இன்னும் சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த ஃபைப்ராய்டு வந்து கட்டி வந்து கீழே கர்ப்பவாய் வழியாக கீழே வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாக இருக்கும், ப்ளீடிங் இருக்கலாம், லைட் லைட்டாக அப்பப்போ ஒரு ப்ரௌன் டிஸ்சார்ஜ் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஸோ இப்போ இந்த ஃபைப்ராய்டு கட்டியை எப்படி என்ன எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் இதுக்கு கொடுக்கலாம்? ஸோ முதல்ல நான் சொன்னேன், இது வந்து கேன்சர் கட்டி கிடையாது. அதாவது ஒரு இரநூறு ஃபைப்ராய்டு இருக்குது, இரநூறு பேஷண்ட்டுக்கு ஃபைப்ராய்டு இருக்குன்னா யாராவது ஒருத்தருக்கு அது கேன்சராக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றவங்களுக்குலாம் இது ஒரு சாதாரண நார்க்கட்டியாக தான் இருக்கும். இதில் ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கட்டி உருவாகிறதுக்கு காரணமே பீரியட்ஸ் தான். ஒவ்வொரு மாதமும் அந்த பீரியட்ஸ் டைம் ஆகும்போது அந்த ஹார்மோன்ஸ் சுரக்கிறதுனால தான் இந்த கட்டி வந்து பெருசாகும். அதனால தான் இதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் அவங்க பீரியட்ஸ் நிற்க போகிற டைம் மெனோபாஸில் இருக்காங்க, அரௌண்ட் ஃபிஃப்டி இருக்காங்கன்னா, நமக்கு தானாகவே அந்த கட்டி வந்து வளராமல் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக பீரியட்ஸ் நிற்கும் போது அந்த ஹார்மோன்ஸும் சுரப்பும் வந்து நின்று போயிடும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பெரிய கட்டி இருக்கும். கிட்டத்தட்ட பெரிய கட்டினா நான் சொல்கிறது வந்து ஒரு குடம் அளவுக்கு பெருசாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபைப்ராய்டு கட்டி எங்கே இருக்குது அப்படின்றதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. ஒன்று, கர்ப்பப்பையில் மூணு லேயர் இருக்கும். அவுட்டர் மோஸ்ட் லேயர் வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த கட்டி இருந்துச்சுன்னா எவ்வளோ பெருசாக இருந்தால் கூட அது எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாமல் குயட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, மயோமெட்ரியம் சொல்லக்கூடிய அந்த தசைப்பகுதி நடுப்பகுதி, அதில் இருந்துச்சுன்னா அது எந்த பக்கமாக வளருது அப்படின்றத பொறுத்தது. உள்பக்கமாக வளர்ந்துச்சுன்னா ப்ளீடிங் பெயின் எல்லாம் உண்டாக்கலாம். வெளிப்பக்கமாக வளர்ந்ததுன்னா அதுவும் கூட எந்த சிம்டமுமே காமிக்காமல் இருக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய அந்த எண்டோமெட்ரியம் அந்த பகுதியில் வளருது இந்த கட்டின்னா ரொம்ப சின்னதாக இருக்கும்போதே அது காட்டி கொடுத்துரும். பெயின் இருக்கும், ப்ளீடிங் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ யாருக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்டு? இப்போ ஒருத்தருக்கு ஃபைப்ராய்டு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய வயது என்ன, அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கா இல்லையா, அவங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, இதை பொறுத்து தான் அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்றத நம்ம முடிவெடுப்போம். இப்போ ஒரு ஏஜ் பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி இயர்ஸ் இருக்காங்க, ஒரு பேபி வேணுன்ற ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த ஃபைப்ராய்டோட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த ஃபைப்ராய்டோட தன்மையை வந்து ஒரே ஒரு ஃபைப்ராய்டு இருக்காது, எப்பயுமே பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். ஒன்று மட்டும் பெருசாக இருக்கும், மற்றதெல்லாம் குட்டி குட்டி குட்டியாக இருக்கும். சீட்லிங் ஃபைப்ராய்டுன்னு சொல்லுவோம். ஸோ அதனால் ஒரு ஃபைப்ராய்டு இருக்கிறனாலே நாங்கள் வந்து சர்ச் பண்ணுவோம், வேறு ஏதாவது குட்டி குட்டியாக fibroids இருக்கா, தெரிகிற அளவுக்கு கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு இருக்கா அப்படின்றத பார்ப்போம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு பேபி வேணுன்ற ட்ரீட்மெண்ட் இருக்காங்க, இல்லை பேபி வேணும்னு நினைக்கிறாங்க, பேபி பிளான் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நம்ம ஒரு ஸ்கேன் பண்ணும்போது ஒரு ஃபைப்ராய்டு இருக்குன்றதை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் டெஃபினட்டாக இந்த fibroids எந்த அளவுக்கு அவங்களுக்கு குழந்தை கிடப்பதற்கான வாய்ப்பை பாதிக்குன்றதை பார்த்து ஆப்ரேஷன் பண்ணி அதை ரிமூவ் பண்ணுறது தான் அவங்களுக்கு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். ஃபர்தராக அவங்கள இமீடியட்டாக பேபி பிளானிங்க்கு போக சொல்லிவிடுவோம். இது பேபி வேணுன்றவங்க யங் பீப்புளுக்கு. சப்போஸ் அவங்க கொஞ்சம் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் அந்த ரேஞ்சில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்ன ஆப்ஷன்னா டேப்லெட்ஸ் இருக்குது. ஓரளவு மீடியம் சைஸ் ஃபைப்ராய்டு இருக்குது, ப்ளீடிங் இருக்குது, பெயின் இருக்குன்னா அவங்களுக்கு அந்த டேப்லெட்ஸ் கொடுத்து பார்க்கலாம். டேப்லெட்ஸ் கொடுத்து அது ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு two to three cycles of அந்த டேப்லெட்ஸ் கொடுக்குறப்ப நிறைய பேருக்கு பெயின் ப்ளீடிங் ரெடியூஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஃபைப்ராய்டு கட்டி எப்படி இருக்குன்றதை ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் நம்ம அதை வாட்ச் பண்ணிகிட்டே வரலாம், கட்டி திரும்ப பெருசாகுதா என்னன்றது. ஸோ இது ஒரு வகையான ட்ரீட்மெண்ட்டு. இப்போ கட்டி ரொம்ப பெருசாக இருக்குது, ப்ளீடிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அவங்களுக்கு மெடிசன்ஸ் வந்து சூட்டபுளாக இருக்காது அப்படின்னா அவங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து சர்ஜரி தான். சர்ஜரிலையும் பார்த்திங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து கர்ப்பப்பையோடு அந்த கட்டியும் சேர்த்து எடுக்கிறது, இல்லை அப்படின்னா கட்டியை மட்டும் எடுக்கிறது. ரெண்டு ஆப்ரேஷனில் எது வேணாலும் நம்ம செலக்ட் பண்ணலாம். பட் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ப்ளஸ், நான் முதல்ல சொன்னேன் ஒரு ஃபைப்ராய்டு இருந்தால் நிறையா இருக்குன்றது. ஸோ அப்போ ஃபைப்ராய்டை மட்டும் ஒன்றை மட்டும் நம்ம எடுக்கிறோன்னா மற்ற குட்டி குட்டியாக இருக்கிறது திரும்ப வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ யூஸ்வலாக ஃபார்ட்டி ப்ளஸ்னு நம்ம ஃபைப்ராய்டுக்காக ஆப்ரேஷன் பண்ணுறோம், ஆல்ரெடி அவங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்கன்னா மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையோடு சேர்த்து தான் அந்த ஃபைப்ராய்டு கட்டியும் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ முதல்ல முக்கியமான சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஃபைப்ராய்டு கட்டின்றது மேக்ஸிமம் பாசிபிள் அது கேன்சர் கிடையாது. அதனால் அதை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. அப்படி இருக்குது அப்படின்னு வந்ததுன்னா ஹெரிடிட்ரியாக கூட நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்கும், திரும்ப அவங்களுக்கு மதருக்கு இருக்கும், அந்த டாட்டருக்கு இருக்கலாம். இன்னும் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு நாங்கள் டெலிவரி பண்ணும்போது சிசேரியன் பண்ணும்போது தான் பார்ப்போம், பார்த்தா அந்த ஃபைப்ராய்டு வந்து கர்ப்பப்பையில் இருக்கும், பட் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அந்த சமயத்தில் அவங்க ஸ்கேன் பண்ண போகிறாங்க, அப்போ தான் அவங்களுக்கு ஃபைப்ராய்டு இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா எந்த இடத்துல அந்த ஃபைப்ராய்டு இருக்குன்றதை பொறுத்து அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் இருக்கும்.
சிசேரியனா இல்லை நார்மல் டெலிவரியான்றதும் அந்த ஃபைப்ராய்டு எப்படி ஃபர்தராக அந்த ப்ரெக்னென்சி பாப்பாவும் அந்த ஃபைப்ராய்டும் எப்படி வந்து என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, பேபி எந்த அளவுக்கு க்ரோ ஆகுது, அந்த ஃபைப்ராய்டை தான் டிஸ்டர்ப் பண்ணுதா, ஸோ அதை பொறுத்து அந்த டெலிவரி டயத்தில் நம்ம வந்து ஃபைப்ராய்டோட பொசிஷனை பொறுத்து அவங்களுக்கு நார்மலுக்கு சான்சஸ் இருக்கா இல்லை சிசேரியன் தான் பண்ணணுமா அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணுவோம். ஸோ Fibroids பற்றி ஒரு ஒரு பேசிக் ஒரு ஐடியா உங்களுக்கு எல்லாருக்கும் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you very much.